ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with பங்களாவின். So எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் நண்பர்களே. ஸோ ஆல்ரெடி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம ஒரு ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பத்தி வீடியோ போட்டிருந்தோம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான அபிஷியல் ஷார்ட் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா முதல் நோட்டிபிகேஷன் ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து வகையான பணிகள் கொண்ட ஆயிரத்தி முப்பத்தி ஆறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுல முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட அப்டேட்டை பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோல உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். சோ இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோ. சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே கொண்டே தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுக்கு இப்பவே நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான மெட்டீரியல் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாம வந்து சஜஸ்ட் பண்ணிருக்கக்கூடிய புக்கு வந்து கீழே நாங்க மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணி இப்பவே நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி வாங்க பிளே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி நண்பர்களே, இதுதான் வந்து இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் டீடைல்ஸ் பத்தி பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஷார்ட் நோட்டீஸ் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. இது மினிஸ்டர் அந்த ஐசோலேட்டட் கேட்டகரிஸ் ரிலேட்டட்ல தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து ரிலீஸ் பண்ணி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சோ ஆன்லைன்ல மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும் அதே வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பல்வேறு வகைப்பட்டான பணிகள் வந்து இருக்குது. Level two, level four, level six, level seven, level eight. So இந்த ஒவ்வொரு கேட்டகரி வைஸ்க்கும் வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு போஸ்டிங் என்னென்ன இருக்குது, எவ்வளவு காலி பணிகள் இருக்குன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து லெவல் எயிட்டுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வந்து கொடுத்து பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயசு நூத்தி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் சயின்டிபிக் சூப்பர்வைசர், இதுக்கு லெவல் செவன். லெவல் செவனுக்கு எல்லாத்துக்குமே காமன் சேலரி வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி எட்டு வயசு இருப்பது மூன்று காலி பணியிடங்கள். ட்ரெயின் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயசு முன்னூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள். சீஃப் லா அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி மூணு வயசு ஐம்பத்தி நாலு காலி பணியிடங்கள். பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும், இருபது காலி பணியிடங்கள். பிசிக்கல் ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டர் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயசு இருந்தால் போதும், பதினெட்டு காலி பணியிடங்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது லெவல் சிக்ஸுக்கான பணிகள். அதுல வந்து பாத்தீங்கன்னா சயின்டிபிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பதினெட்டு முதல் முப்பத்தி எட்டு வயசு இருந்தாலே போதும், இரண்டு காலி பணியிடங்கள். ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர் ஹிந்திக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி எட்டு வயசு இருந்தால் போதும், நூத்தி முப்பது காலி பணியிடங்கள். சீனியர் பப்ளிசிட்டி இன்ஸ்பெக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு வயசு இருந்தாலே போதும், மூன்று காலி பணியிடங்கள். ஸ்டாஃப் அண்ட் வெல்ஃபேர் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு வயசு இருந்தாலும் ஐம்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள். லைப்ரரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு இருந்தாலும் பத்து காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து மியூசிக்கல் டீச்சருக்கு வந்து ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி வயசு மூன்று காலி பணியிடங்கள். பிரைமரி ரயில்வே டீச்சர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயசு இருந்தாலும் நூத்தி எண்பத்தி எட்டு காலி பணியிடங்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லாஸ்டா பார்க்கப்படுது அசிஸ்டன்ட் டீச்சர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து பதினெட்டு முதல் நாற்பத்தி வயசு இருந்தால் போதும், இரண்டு காலி பணியிடங்கள். அடுத்து லெவல் ஃபோருக்கு வந்து பாத்தீங்கன்னா லைப்ரரி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயசு இருந்தாலும் ஏழு காலி பணியிடங்கள். அடுத்து வந்து லெவல் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா லேப் அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு இருந்தால் போதும், பன்னெண்டு காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி முப்பத்தி ஆறு காலி பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான முதல் ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கான நோட்டிபிகேஷன் இதுதான். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வகைப்பட்ட ஸ்டேட் வாரியாக வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் வெப்சைட் இருக்குது. இதுல குறிப்பிட்டு சொல்ல போனா நம்ம சவுத் சைடுல வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு தனியா வந்து கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமா பார்க்க போனா பாத்தீங்கன்னா சென்னைக்கு வந்து W W dot R R B Chennai dot G O V dot in. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் லொகேஷன் கொடுத்திருக்காங்க W W dot R R B N C dot G O V dot in. So இது ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சவுத் சைடுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ண உடனே நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதுங்க, கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வழியால உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும். எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷனுக்கான முதல் ஷார்ட் நோட்டீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு இப்பவே நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாம வந்து அதுக்கான மெட்டீரியல் ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணிருக்கோம். அதுல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.